மஞ்சள் கரிசலாங்கண்ணி செடிங்க. நல்லா நம்ம நாட்டு மஞ்சள் கரிசலாங்கண்ணி செடி தாங்க இது. நீங்கள் இன்னொரு மஞ்சள் கரிசலாங்கண்ணி செடி பார்த்துருப்பீங்க. அதோட லீஃப் வந்து நல்ல ஒரு மாதிரி பட்டை பட்டையாக செம்பருத்தி இலை மாதிரி நல்ல ஒரு மாதிரி கூறு கூறாக இருக்கும். ஒரிஜினல் மஞ்சள் கரிசலாங்கண்ணி செடியோட விதைகள் இப் இலைகள் இப்படி தான் இருக்கும். பூக்கள் பார்த்திங்கன்னா லைட் எல்லோ கலரில் குட்டியோண்டு பூக்கும். விதைகள் வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணிக்கு கிடையாதுங்க. இது எல்லாமே நான் கட்டிங்ஸ் மூலியமாக எடுத்து வச்சு வளர வச்ச மஞ்சள் கரிசலாங்கண்ணி தான். இலைகள் பாருங்கள் இப்படி தான் இருக்கும். ஒரே நீட்டாக தான் இருக்கும். எங்கேயுமே அதோட ஷேப் வந்து கட் ஆகாமல் இருக்கும். ரொம்ப மைன்யூட்டாக கட் ஆகிருக்க மாதிரி இருக்கும். நம்ம க்ளோஸாக பார்த்தா தான் நம்ம நல்லா அதை கண்டுபிடிக்க முடியும். இல்லைன்னா அது இப்படி தான் இருக்கும். பதியம் போட்டு கட்டிங்ஸ் போட்டு நான் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. உங்கள் யாருக்காவது மஞ்சள் கரிசலாங்கண்ணி வந்து தேவைப்படுது அப்படின்னா மேலே நான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். சில பேர் வந்து மருந்துக்காக தேவைப்படுதுக்காக எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணால் உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நிறையா பேருக்கு கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் மெசேஜ் மெசேஜ் பண்ணிங்கன்னா உடனே ரிப்ளை பண்ணுவேன்.